حي على الفلاح.
எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் நாம் அனைவரும் நற்கர்மங்கள் செய்து, தர்மங்கள் செய்து, சதகாக்கள் கொடுத்து, நல்ல பழக்க வழக்கங்களின் மூலமாக, நற்கர்மங்களின் மூலமாக அன்புக்குரிய சகோதரர்களே, ரப்பின் பக்கமாக முன்னேறுவது, ரப்பின் பக்கமாக முன்னோக்கு எங்களுடைய முகத்தை திருப்புவது, அதுதான் எங்களுக்குரிய ஒரே ஒரு சொல்யூஷன், ஒரே ஒரு பரிகாரம் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் நாங்கள் Allah வின் பக்கமாக நோன்பு நோற்று, வியாழக்கிழமை நோன்பு நோற்பது சுன்னத்து, திங்கட்கிழமை நோன்பு நோற்பது சுன்னத்து. இந்த நாட்டில் அமைதி ஏற்பட வேண்டும், இந்த நாட்டில் பீஸ் உருவாக வேண்டும், இந்த நாட்டிலே ஐக்கியமான ஒரு வாழ்வு உருவாக வேண்டும், இந்த நாட்டிலே சகல சமூகங்களுக்கு மத்தியிலும் ஒரு அழகான புரிந்துணர்வு உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தில் நோன்பு நோற்று, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் சிறார்களை வைத்துக் கொண்டு ரப்பிடத்தில் துஆக்கள் கேட்டு, அன்புக்குரிய சகோதரர்களே, அது ஒரு வியாழக்கிழமையாக இருக்கலாம், ஒரு திங்கட்கிழமையாக இருக்கலாம். ஒவ்வொரு வியாழனும் ஒவ்வொரு திங்களும் நோன்பு நோற்பது சுன்னத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த பழக்கத்தையும் அந்த அமைப்பையும் எங்களுக்கு உருவாக்கிக் கொள்ள முடியும். துஆக்கள் கேட்கிறது, நாடளாவிய ரீதி நிற்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான பெண்ணும் ஆணும் பதுவா செய்கிற நோக்கம் இல்ல, அந்த நோக்கம் இஸ்லாமியருடைய நோக்கமாக இருக்க முடியாது. நாங்க கேட்கிற துஆ என்னன்னு சொன்னா, இந்த நாட்டில் எங்களுடைய இந்த திருநாட்டில் ஐக்கியமான ஆரோக்கியமான ஒரு சகவாழ்வு உருவாக வேண்டும். முஸ்லீம்கள் மாத்திரமல்ல, எல்லா மக்களும் ஐக்கியமாக வாழ வேண்டும், பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் வாழ வேண்டும், இந்த நாட்டினுடைய இறைமை பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த நாட்டுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய சூழ்ச்சிகளை விட்டும் இந்த நாடு தப்ப வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எங்களுடைய துஆக்கள், எங்களுடைய பிரார்த்தனைகள் அமைவது மிக பொருத்தமானதாக இருக்கும். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோயாளிக்கு வைத்தியம் செய்யும் பொழுதும் கூட சொன்னார்கள், சதக்காவை கொண்டு வைத்தியம் செய்யுங்கள், துஆவை கொண்டு வைத்தியம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய வழிகள் எங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறது. எனவே நோன்பு பிடிக்கிறது, 2 ரக்காத்து தஹஜ்ஜுத் தொழுவது, Allah விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வது, மன்னிப்பு கேட்பது, நோன்பு பிடிக்கிறது, எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு நாள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் நாள் குறிப்பிடவில்லை, ஆனால் வியாழக்கிழமை அது சுன்னத்தான நாள், திங்கட்கிழமை அது சுன்னத்தான நாள். வியாழன் நோன்பு நோற்பதும் சுன்னத்து, திங்கள் நோன்பு நோற்பதும் சுன்னத்து. பிரச்சனைகளுக்காக வேண்டி, கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி Allah வின் பக்கமாக நாங்கள் முகத்தை திருப்ப வேண்டும், நற்கர்மங்களை கொண்டு, நல்ல அமல்களை கொண்டு, இபாதத்துகளை கொண்டு. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அதற்குரிய ஒரு நாளாக எங்களுக்கு வரக்கூடிய நாட்களை எங்களுக்கு ஆக்கிக் கொள்ள முடியும். Allah விடத்தில் எல்லாருமாக சேர்ந்து எங்களுடைய நிலைமைகள் சீராக வேண்டும் என்பதற்கு துஆக்கள் கேட்பது உடன் எங்களுடைய நடத்தைகளையும் பண்பாடுகளையும் எழுத்துக்களையும் அஹ்லாக்குடையதாக, இஸ்லாமி சொல்லித்தரக்கூடிய விழுமியங்களை பேணியதாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் வினயமாக வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். அநேகமான சகோதரர்கள் ஆவேசப்பட்டு எதையோ எழுதி விடுகிறார்கள், எதையோ செய்து விடுகிறார்கள். எங்களுக்கு தெரியாது, ஃபேஸ்புக்கில் பேய்த்து சொல்றாங்க, சகோதரர்கள் சும்மா எழுதுறாங்க. ஆனா ஒன்றை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இந்த எழுதக்கூடிய சகோதரர்கள் ரெண்டு வகையான வகுப்பு இருக்கிறாங்க. ஒன்று, நிலவரம் விளங்கி இலங்கை நாட்டுக்குள் இருந்து கொள்ளுறாங்க. நிலவரம் தெரியும், என்ன நடக்குது, என்ன எழுத வேண்டும், என்ன எழுதக்கூடாது என்பதையெல்லாம் அனுசரித்து மார்க்கம் சொல்லக்கூடிய விழுமியங்களை எல்லாம் பேணி அழகாக அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பையும் நாங்கள் பார்க்கிறோம். அது வரவேற்கத்தக்கது. அது இஸ்லாத்திய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதாக வார்த்தை பிரயோகங்களும் ஒருவரை ஒருவர் மதித்து ஒருவரை ஒருவர் கண்ணியப்படுத்தி பேசுவது போன்று எழுதக்கூடிய பழக்கத்தையும் நாங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சில சகோதரர்கள் இருக்கிறாங்க, கேள்விப்படுகிறோம், நாட்டுக்கு வெளியிருந்து கொண்டு கவலையின் காரணமாக, ஆத்திரத்தின் காரணமாக, ஆவேசத்தின் காரணமாக சில முறை தவறாக எழுதக்கூடிய எழுத்தாளர்களையும் இங்கே இனங்காட்டி பேச வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே யாருக்கும் எதையும் எழுதலாம், அழகாக சொல்லலாம், உண்மைகள் சொல்லப்பட வேண்டும். ஆனால் அந்த உண்மைகளை சொல்வதற்கு ஒரு சரியான முறை இருக்கிறது. எனவே கொமெண்ட்ஸ் எழுதும் பொழுதும் கூட, ஒரு செய்திக்கு கொமெண்ட்ஸ் எழுதக்கூடிய கட்டத்தில் கூட, அன்புக்குரிய சகோதரர்களே, எனக்கு எழுத தெரியும், எனக்கும் கீபோர்ட்ல டைப் பண்ண தெரியும் என்பதற்காக வேண்டி வந்ததையெல்லாம் எழுதாமல், எதை எழுதுவதின் காரணமாக சமூகத்துக்கும் உம்மத்துக்கும் நாட்டுக்கும் பிரயோசனம் கிடைக்குமோ அப்படிப்பட்ட தகவல்களை பரிமாறிக்கொள்வதில் தான் எங்களுக்கு ஹைர் இருக்கிறது. இது நாங்கள் மிக இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பில், Islam சொல்லக்கூடிய புத்திமதி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த புத்திமதியை நான் உங்களுக்கு சொல்லி வைக்க விரும்புகிறேன். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அனைவரும் ரப்பின் பக்கமாக மீளுவோம், Allah விடத்தில் கையேந்துவோம், Allah விடத்தில் மன்றாடுவோம், செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்போம். Allah வின் பக்கமாக எங்களுடைய கவனத்தை திருப்பி நாங்கள் Allah விடத்தில் சொல்லுவோம், யா Allah, இதற்குரிய பரிகாரத்தை உன்னிடத்திலேயே எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய நிலை எங்களுக்கு வரும் என்றிருந்தால் நிச்சயமாக இரவை பகலாக்குவது போன்று, கண்ணியத்தை கேவலமாக்குவது போன்று, கேவலத்தை கண்ணியமாக்குவது போன்று Allah சுப்ஹானஹு வ தஆலா இருக்கக்கூடிய நிலைமையை ஒரு ஆரோக்கியமான, ஒரு சந்தோஷமான, ஒரு சுபீட்சமான, ஒரு ஐக்கியமான நிலைமையாக Allah ஆக்குவான், ஆக்கிவிடுவான், ஆக்கியும் இருக்கிறான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான காட்சியை காணக்கூடிய, பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை Allah நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. யாரெல்லாம் Islam த்துக்கு எதிராகவும் Islam த்துக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டும் பேசிக் கொண்டும் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் Allah சுப்ஹானஹு வ தஆலா உண்மையை உண்மையாக விளங்க வைத்து அவர்களுடைய வாயினாலேயே Islam த்தை பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு Allah காட்டித் தருவானாக என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனையுடன் உங்களை விட்டும் விடைபெறுகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.